இல்ல, அதிமுக வெற்றி பெறாத காரணம் பாஜக வளர்ந்துள்ளது.
இந்த பிளவு ஏற்பட்டதா?
நான் ஏன் மற்றவர்களை சொல்ல வேண்டும்? நாங்கள் வளர்ந்து விட்ட காரணத்தினால நான் ஏற்கனவே சொன்னது போல இந்த இரண்டு கட்சிகளுக்கும் நடுவில் யாரும் இல்லாத இருந்தாங்க. இப்போ நாங்கள் வந்திருக்கிறோம். அதனால அதிமுக பலம் அடைந்திருக்கிறது உறுதியாக, அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது. உறுதியாக மிகப்பெரிய பயன், மிகப்பெரிய பலன், சாதகம் என்னவென்றால் கிட்டத்தட்ட 11.2 விழுக்காடு வாக்குகளை நாங்கள் பெற்றிருக்கிறோம். நாங்கள் போட்டியிட்ட தொகுதிகள் சராசரியாக என்பது ஒரு மிகப்பெரிய விஷயம். சில தொகுதிகளில் பல தொகுதிகளில் 30% அளவுக்கு பெற்றிருக்கிறோம். அதனால இதுவரையிலும் இல்லாத அளவிற்கு மக்களிடையே எங்களுடைய சின்னத்தை கொண்டு சென்று சேர்த்திருக்கிறோம். இதுவரையிலும் இல்லாத அளவிற்கு பாரதிய ஜனதா கட்சியுடைய தொண்டர்கள் தெருவிலே இறங்கி வேலை செய்திருக்கிறார்கள். இதுவரையிலே இல்லாத அளவிற்கு அளவுக்கு அதிகமான தொண்டர்கள், நிர்வாகிகள் அங்கே பணியாற்றி இருக்கிறார்கள். இதுவரையில் இல்லாத அளவிற்கு ஒரு அற்புதமான பிரச்சாரம் நடந்தேறி இருக்கிறது. மக்களிடையே நேரடியாக சென்றிருக்கிறோம். அது மாதிரி இதுவரையில் இல்லாத அளவிற்குன்னு போட்டோம்னா கிட்டத்தட்ட ஒரு 100 விஷயத்தை சொல்லலாம். அந்த அளவிற்கு மிக எழுச்சியோடு நாங்கள் இந்த தேர்தலை சந்தித்திருக்கோம். நீங்க ஒரு நாள்ல எதுவுமே நடந்துடாதுல்ல. நீங்க மூன்றாவது கட்சியே இல்லை அப்படின்னு ஒரு பேச்சு இருந்தது இல்லையா? இவங்க யாரு, நோட்டா தானே அப்படின்னு சொன்னாங்க.
நோட்டா.
இவங்க யாரு, 3% இருந்தாங்க. வேற கட்சியே இல்லையே. திமுக அண்ணா திமுகவை தாண்டி வேறு கட்சியே இல்லை எனும் பொழுது தமிழகத்துல பாரதிய ஜனதா கட்சி ஒரு மிகப்பெரிய சக்தியாக உருவெடுத்திருப்பது என்பது மிகப்பெரிய விஷயம். பாரதிய ஜனதா கட்சி மிக சிறந்த கட்டமைப்பை உருவாக்கி கொண்டு வருகிறது. ஆல்ரெடி நாங்கள் நல்ல ஒரு கட்டமைப்பை உருவாக்கி இருக்கிறோம். மேலும் இதை நாங்கள் சிறப்படுத்துவோம், மேலும் இதை பலப்படுத்துவோம். வலுவான ஒரு கூட்டணியை நாங்கள் கண்டிப்பாக கட்டமைப்போம். அந்த கூட்டணியுடைய ஆட்சி தான் 2026 வரும், உறுதியாக இருக்கும். ஏனென்றால் அதற்குண்டான திசையிலே நாங்கள் பயணம் செய்ய போகிறோம். சார், அஇஅதிமுகவினர் தான் கடந்த தேர்தலில் அவர்கள் தோற்ற பிறகு அவர்கள் சொன்னது என்னன்னா, பாஜகவுடன் கூட்டணி வைத்ததால் தான் நாங்கள் தோற்றோம் சொன்னாங்களா இல்லையா? இஸ்லாமியர்களுடைய வாக்குகள் எங்களுக்கு வரவில்லை அப்படின்னு சொன்னாங்க.
குறை.
அதனால தான் நாங்கள் இந்த கூட்டணியிலிருந்து வெளியே வந்துட்டோம் ஓப்பனாக சொன்னாங்க, எல்லாருமே சொன்னாங்க. அப்போது இவனு எடப்பாடி பழனிசாமி அவர்களே சொன்னார், SDPI கான்ஃபரன்ஸில் பேசினார். அப்போது இந்த முறை bjp கூட்டணி இல்லை, ஏன் தோத்தீங்க? அதை யார் சொல்லணும்? அவங்க விளக்க வேண்டுமா வேண்டாமா?
அதற்கு தான் annamalai எங்கள் மீது வந்து தொடர்ந்து
சார், நான் கேட்பது பாஜகவுடன் கூட்டணி இருந்ததால் தான் தோற்றம் என்று சொன்னவர்கள் இப்பொழுது பாஜகவுடன் கூட்டணி இல்லாத போது ஏன் தோற்றீர்கள் என்பதுதான் கேள்வி. அதுக்கப்புறமா நீங்க வாங்க, யாரு என்ன சொன்னாங்க, annamalai என்ன சொன்னாரு, அதுக்கு முன்னால உதயகுமார் என்ன சொன்னாரு, அதுக்கு முன்னால ஜெயக்குமார் என்ன சொன்னாரு, அதுக்கு முன்னால செல்லூர் ராஜு என்ன சொன்னாரு, அதுக்கு முன்னால முனுசாமி என்ன சொன்னாரு, எல்லாமே நம்ம பேசுவோம், தவறு இல்லை. இது உண்மை டிராபிக் கிடையாது. நாம கேட்பது நீங்கள் என்ன சொன்னீர்கள், எங்களோடு கூட்டணி வைத்ததால் தான் தோற்றது சொன்னீர்கள். இன்னைக்கு எப்படி நீங்க தோத்தீங்க அதை சொல்லுங்க. அவ்வளவுதான் விஷயம். சொல்லலாம். அதாவது அது நடந்திருந்தால் இது நடந்திருந்தால் அரசியல்ல நம்ம எதை வேணா யூகங்களின் அடிப்படையில் எப்படி வேணாலும் பேசலாம். நாங்கள் திமுகவோட தான் கூட்டணி வச்சிருந்தோம் 1999 2004 அதிமுகவோட கூட்டணி வச்சிருந்தோம், நான் இல்லைன்னு சொல்லலை. இன்னைக்கு என்ன நிதர்சனம்? இன்னைக்கு இல்லை. அது நடந்திருந்தா இது நடந்திருந்தான்னு பேசுறது அர்த்தமே இல்லையே.
மீண்டும் ஒன்றிணைய
தும்பை விட்டு வாழை பிடிக்கக்கூடிய கதையெல்லாம் வேண்டாம். கூட்டணி என்பது தேர்தல் காலத்துல வருவதுதான். அதனால கூட்டணி என்பது அந்தந்த கால சூழ்நிலைகளை பொறுத்து தான் அமையும் என்பதை நாம் தொடர்ந்து சொல்லி வருகிறோம். கூட்டணிக்கும் தினசரி அரசியலுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு. அதனால அதே ஒருவேளை கூட்டணி வைத்து நாம் அரசு அமைத்தால் அதுல சில விஷயம் அப்போ கூட பார்த்தீங்கன்னா அந்தந்த கட்சியை வளர்ப்பதற்குத்தான் எல்லாரும் முயற்சிப்பார்களே தவிர, நீங்க கூட்டணி என்பது தேர்தல் காலத்துல அரசு அமைப்பதற்காக செய்யக்கூடிய ஒரு முயற்சி. அதனால தேர்தல் வரும்பொழுது பார்ப்போம், அவ்வளவுதான்.